போரின் பாதிப்புகளை எதிர்கொண்ட கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்ட இளைஞர் யுவதிகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இத்தொழிற்பயிற்சி நிறுவனம் வளப்பற்றாக்குறைகளுடனேயே தொடர்ச்சியாக இயங்கி வருகிறது. வேறு பிரதேசங்களை சார்ந்தவர்களை இந்நிறுவனத்தின் மூலம் தொழிற்கல்வியை நுகரக்கூடிய சூழல் உருவாக்கப்பட்டுள்ள அதேவேளை இம்மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் உத்தியோகத்தர்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படாமையும் இந்நிறுவனத்தின் பின்னடைவுக்கு ஒரு காரணமாகும். உள்ளக முரண்பாடுகள் இன ரீதியான மோதல்களாக மடைமாற்றப்பட்டு சிஜிடிடிஐயில் நியமிக்கப்பட்ட ஆசிரியர் ஒருவரால் தமிழ் மாணவர்கள் மூர்க்கத்தனமாக தாக்கப்பட்டுள்ளனர். கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்டங்களில் கடந்த முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக நடந்தேறிய யுத்தத்தினால் பாதிக்கப்பட்ட இளைஞர் யுவதிகளின் எதிர்காலம் கருதியும் அவர்களுக்கான தொழிற்பயிற்சிகளை வழங்கும் நோக்கிலும் ஜெர்மன் அரசாங்கத்தின் நூறு மில்லியன் ரூபாய் நிதியுதவியுடன் கிளிநொச்சி அறிவியல் நகரில் ஆரம்பிக்கப்பட்ட இலங்கை ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனத்தின் எஸ்எல்ஜிடிடிஐ தற்போதைய இயங்கு நிலை குறித்து கீழ்வரும் விடயங்களை தங்களின் மேலான கவனத்துக்கு கொண்டு வர விரும்புகிறேன். கிளிநொச்சி மாவட்டத்தில் இயங்கி வரும் இலங்கை ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனம் இன்று வரை இயங் இலங்கை அரசாங்க வர்த்தமானி மூலம் அங்கீகரிக்கப்படவில்லை. இந்நிறுவனம் இலங்கை கிளிநொச்சி மாவட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்ட போது தொன்னூற்றி ஆறு பேராக இருந்த நிரந்தர பணியாளர் எண்ணிக்கை தற்போது எழுபத்தி ஏழாக குறைக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இன்று வரை எந்த ஒரு நிரந்தர பணியாளரும் நியமிக்கப்படாது ஆளணி தேவைப்பாட்டின் இருபத்தி நாலு வீதம் மட்டுமே தற்போது நிரப்பப்பட்டுள்ளது. இந்நிறுவனம் இரண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபது வரை தேசிய பயிலுனர் மற்றும் கைத்தொழில் பயிற்சி அதிகார சபையின் கீழ் நைட்டா இயங்கி வந்த நிலையில் தற்போதும் இதனை ஒரு சுயாதீன நிறுவனமாக இயங்க விடாது சிஜிடிடிஐ முறைமை நிறுவனத்தின் கிளை நிறுவனமாக மாற்றும் முயற்சிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இது பயிற்சி நெறிகளை முறைமைப்படுத்துவதிலும் அவற்றுக்கான சான்றிதழ்களை குறித்த காலப்பகுதியில் வழங்குவதிலும் நிர்வாக இடர்பாடுகள் தோற்றுவிக்கும் என்பதால் அது நிறுவனம் மீதான அபிமானத்தை பாதிப்பதாகவே அமையும். குறிப்பாக எஸ்எல்ஜிடிடிஐ நிறுவனத்தின் முதல்வரும் துணை முதல்வரும் சிஜிடிடிஐ நிறுவனத்தின் பணியாளர் தொகுதியில் இருந்து தெரிவு செய்யப்பட்டு ஒப்பந்த அடிப்படையிலேயே நியமிக்கப்படுவதால் அந்த நியமனங்களின் போது உரிய தகமைகளோ ஆளுமை திறனோ கருத்தில் கொள்ளப்படாமை நிறுவனத்தின் நிர்வாக ஆளுமையையும் சுயாதீன இயங்கு நிலையையும் மிக மோசமாக பாதிப்படைய செய்கிறது. கொழும்பு மாவட்டத்தில் இயங்கி வருகின்ற ஜெர்மன் தொழிற்பயிற்சி நிறுவனம் சர்வதேச தரத்திலான பயிற்சி நெறிகளையும் சான்றிதழ்களையும் வழங்குகின்ற உயர்தர நிறுவனமாக உள்ள போதும் போரின் பாதிப்புகளை எதிர்கொண்ட கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்ட இளைஞர் யுவதிகளுக்காக ஆரம்பிக்கப்பட்ட இத்தொழிற்பயிற்சி நிறுவனம் வளப்பற்றாக்குறைகளுடனேயே தொடர்ச்சியாக இயங்கி வருகிறது. யாரை இலக்கு வைத்து இந்நிறுவனம் ஜெர்மன் அரசாங்கத்தால் ஆரம்பிக்கப்பட்டதோ அந்த இலக்கு குழு நிராகரிக்கப்பட்டு வேறு பிரதேசங்களை சார்ந்தவர்களை இந்நிறுவனத்தின் மூலம் தொழிற்கல்வியை நுகரக்கூடிய சூழல் உருவாக்கப்பட்டுள்ள அதேவேளை இம்மாவட்டத்தைச் சேர்ந்த மாணவர்களுக்கும் உத்தியோகத்தர்களுக்கும் முன்னுரிமை வழங்கப்படாமையும் இந்நிறுவனத்தின் பின்னடைவுக்கு ஒரு காரணமாகும். இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்ட மாணவர் விடுதி நிர்மாண பணிகள் உரிய நிதி ஒதுக்கீடின்மையால் இன்றளவும் முழுமைப்படுத்தப்படவில்லை. தற்போது நூற்றி எண்பது வரையான மாணவர்கள் அந்த விடுதி கட்டடத்திலேயே தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் மாணவர்களது பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.
ஆளணி பற்றாக்குறைக்கான உடனடி தீர்வாக சகோதர மொழி தெரியாத தமிழ் சிங்கள பயிற்சி ஆசிரியர்கள் தற்காலிகமாக நியமிக்கப்பட்டுள்ள நிலையில் அது புறமொழி பேசும் மாணவர்களிடையே பாடங்களில் புரிதலற்ற தன்மையையும் கற்கை நெறியில் திருப்தி ஈனங்களையும் ஏற்படுத்தியுள்ளதுடன் அதன் காரணமாக சில மாணவர்கள் கற்கை நெறியை கைவிட்டு வெளியேறும் சந்தர்ப்பங்களும் ஏற்பட்டுள்ளன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து நாலு இருபத்தொன்பதாம் தேதி எஸ்எல்ஜிடிடிஐ நிறுவனத்தில் நடைபெற்ற புத்தாண்டு நிகழ்வுகளின் போது முறைமை முறையான மேலாண்மை இன்மையால் ஏற்பட்ட உள்ளக முரண்பாடுகள் இன ரீதியான மோதல்களாக மடைமாற்றப்பட்டு சிஜிடிடிஐயில் நியமிக்கப்பட்ட ஆசிரியர் ஒருவரால் தமிழ் மாணவர்கள் மூர்க்கத்தனமாக தாக்கப்பட்டுள்ளனர். மேற்படி விடயங்கள் சார்ந்து தங்களின் உயர்ந்த கரிசனையை கோருவதோடு இந்நிறுவனத்தின் செயல்பாடுகளும் சேவையும் நமது மாவட்டத்துக்கு தேவையாக உள்ள நிலையையும் கிளிநொச்சி முல்லைத்தீவு மாவட்ட இளைஞர் யுவதிகளின் தொழில்திறன் விருத்தியையும் கருதி இந்நிறுவனத்தில் எத்தனை தமிழ் சிங்கள முஸ்லிம் மாணவர்கள் தற்போது பயிற்சி பெறுகிறார்கள் என்பதையும் அவர்கள் எந்த அடிப்படையில் பயிற்சி நெறிகளுக்கு உள்வாங்கப்படுகிறார்கள் என்பதையும் தற்போது என்னென்ன பயிற்சி நெறிகள் நடைமுறையில் உள்ளன என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா? வளத்திலும் தரத்திலும் மிகவும் தாழ்நிலையில் உள்ள கிளிநொச்சி மாவட்ட எஸ்எல் ஜிடிஐ நிறுவனத்தை அங்கீகரிப்பதற்கான அரசாங்க வர்த்தமானி ஏன் இதுவரை வெளியிடப்படவில்லை என்பதை அமைச்சர் இச்சபைக்கு அறிவிப்பாரா? இந்நிறுவனத்தில் நீண்ட காலமாக நிலவி வரும் பௌதிக வள மற்றும் ஆளணி பற்றாக்குறைகள் எப்போது நிவர்த்தி செய்யப்படும் என்பதை அமைச்சர் அறிவிப்பாரா? இந்நிறுவனம் உருவாக்கப்பட்ட நோக்கத்தின் அடிப்படையில் தொடர்ந்தும் கிளிநொச்சி மாவட்டத்தில் சுயாதீனமாகவும் தனித்தன்மையோடும் இயங்குவதற்கான அடிப்படை வசதிகள் எப்போது ஏற்படுத்தி கொடுக்கப்படும் என்பதையும் இந்நிறுவனத்தை அங்கீகரிப்பதற்கான அரசாங்க வர்த்தமானி அறிவித்தல் எப்போது வெளியிடப்படும் என்பதையும் அமைச்சர் இந்த உயர்ந்த சபைக்கு அறிவிப்பாரா?
ගරු කතානායකතුමනි, ආයතනයට තම ස්වාධීනත්වය අහිමිවීමක් සිදු නොවන අතර කොළඹ පිහිටි sri lanka ජර්මානු තාක්ෂණික පුහුණු ආයතනයේ යටතේ ශාඛාවක් ලෙස ක්‍රියාත්මක වීම තුළින් මෙම ආයතනයට කොළඹ පිහිටි ජර්මානු තාක්ෂණ පුහුණු ආයතනයට හිමි වී ඇති පිළිගැනීම හා සමාන උසස් පිළිගැනීමක් ලැබෙනු ඇත. මෙතන අපි ඔක්කොමලා දන්නවා ජර්මන් ටෙක් කියන එකට ඉහළ පිළිගැනීමක් තියෙන නිසා අපි හිතනවා මේ සම්බන්ධතාවය තුළින් කිලිනොච්චි වල පිහිටි ආයතනයටත් ඒ පිළිගැනීම අපිට ලබා ගන්න පුළුවන් කියලා. එමෙන්ම වැඩි ශිෂ්‍ය සංඛ්‍යාවකට පිළිගත් පාඨමාලා සහිත ලබා ගැනීමට අවස්ථාව හිමි වෙනවා. දැනට පුහුණුව ලබන දෙමළ සිංහල හා මුස්ලිම් සිසුන් ගණන දෙමළ N V Q level four දෙමළ ළමයි had uh, there are sixty-three Tamil students. N V Q level five and six there are one hundred fourteen. So a total of one hundred seventy-seven Tamil students currently uh, studying there. Uh, Sinhala students N V Q level four there are one hundred eighty-six, N V Q level five and six forty, total of two hundred twenty-six. Muslim students N V Q level four twenty-one, N V Q level five and six twenty-five, total of forty-six.
Uh, admission of students to this, uh, to this institution is based on uh, calling for applications, and uh, each uh, course that is offered, the students are uh, admitted according to the placements that are available. Uh, when there are not, uh, when not enough students have applied for these programs, interviews are further called and uh, students are admitted in that way also. Uh, when the, when the number of students who have uh, applied for the course exceeds the number, uh, place, number of placements available, uh, there is an entrance test that is conducted as well as a interview that is conducted. Uh, the courses that are currently uh, uh, offered include automobile, in uh, automobile technology, automobile technician, agricultural machinery and equipment mechanic, in construction technology, site supervisor, draft person, quantity surveying assistant, food technology, baker, lab, laboratory assistant, mechanical technology, machinist, welder, electrical and electronic technology, electrician, sewing, sewing machine uh, mechanic, information and communication technology, computer hardware and network technology, I C T technician, renewable energy, and production technology. Uh, there, when this institution was initially set up, there was a in, there was a intention to set it up as a separate institution.